இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் முயல் இனங்கள் குறித்து திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மன்னவனூர் தென்மண்டல மத்திய செம்மறி மற்றும் உரோம ஆராய்ச்சி நிலையத்தின் முதன்மை விஞ்ஞானி டாக்டர் எஸ் ஜெகவீர பாண்டியன் அவர்கள் தரும் தகவல்கள்.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒயிட் ஜெயண்ட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு முயல் இனம். இறைச்சிக்கான ஒரு பிரத்யேகமான இனம்னு கூட சொல்லலாம். இந்த முயலோட வளர்ந்த முயலோட எடை நாலரை கிலோவிலிருந்து ஐந்து கிலோ வரலையும் கூட வரும். இப்போ நம்ம கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறது ஒரு பெண் முயல், தாய் முயல். இந்த முயல் சாதாரணமாக ஒரு முறை குட்டி போடுது அப்படின்னா எட்டுலேருந்து பத்து குட்டி வரலையும் சாதாரணமாக போடும். பிறக்கும்போது ஒரு குட்டியோட எடை வெறும் ஐம்பது கிராமாக இருக்கிறது. ஆறு வாரம் கழிந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரம் கிராம் வரலையும் போகும். சில நேரம் ஒரு கிலோவுக்கு வரையும் போகும். இந்த வேகமான வளர்ச்சியும் அதே சமயத்தில் கூடுதலான எண்ணிக்கையில் குட்டிகளை தர்ற இந்த ஒரு பிரத்யேக குணம் தான் இந்த முயலை இன்றைக்கும் நம்பர் ஒன் இறைச்சி முயலாக கொண்டு வந்து வைக்குது. இந்த முயல் பிறந்து சரியாக ஒரு நாலு மாதத்திலிருந்து ஐந்து மாதத்திற்குள்ள பருவம் எய்தும். அதற்கு பிறகு ஒரு மாதத்திற்கு சினை காலத்தில் குட்டிகளை ஈன தொடங்கும். இதுதான் இந்த இனப்பெருக்க சுழற்சி. ஒரு முறை ஒரு தாய் முயல் குட்டி போடுது அப்படின்னா முதல்ல சொன்ன மாதிரி எட்டுலேருந்து பத்து குட்டிகள் வரலையும் கூட பார்க்கலாம். எக்ஸப்ஷனல் சர்க்கம்ஸ்டன்சஸில் பன்னெண்டு குட்டி பதினாலு குட்டியும் போடுறது உண்டு. குட்டிகளோட எண்ணிக்கை குறைவாக இருக்கும்போது குட்டிகள் நல்லா திடமாக வளரும். அதே போல் போதுமான அளவு தாய்ப்பால் கிடைக்கிறதுனால அந்த குட்டிகள் நல்ல உடல் எடையை குறைந்த காலத்தில் பெறும். அதுதான் இறைச்சி முயலோட தனித்துவமான குணம். அந்த குணத்தை கணக்கில் வைக்கும்போது தென்னிந்திய ஆராய்ச்சி மையத்தில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல இந்த இந்த ஒயிட் ஜெயண்ட் அப்படிங்கிற முயல் பல வருட கால எக்ஸ்பெரிமெண்டேஷன் தொடர்ச்சியாக பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்படுற பிறகு இந்த முயலோட இறைச்சியும் இந்த முயலோட வளரும் திறனும் மிக உன்னதமாக இருக்கிறதுனால இதை நம்ம மிகவும் பரிந்துரைக்கிற இனமாக நம்ம சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் முயல்களில் நோய் வருவதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவாக இருக்கிறதுனால தடுப்பு மருத்துவம் மட்டும் போதும். அதை தவிர வேற விதமான ஆன்டிபயோட்டிக்குகளோ அல்லது செயற்கையான மருந்துகளோ தருவதற்கான தேவை மிக குறைவாக இருக்குது. முழுவதுமாக நிர்வாகம் சார்ந்த மேலாண்மை சார்ந்த குறைபாடுகளை மட்டும் நீக்கிவிட்டு முயல் பண்ணையை நடத்தி சென்றால் முயல்களில் நோய் வருவதற்கான வாய்ப்பு தொண்ணூறு சதவீதத்துக்கும் குறைவாக இருக்கிறது. இந்த விஷயம் இது ஒரு மற்ற விலங்குகள், மற்ற டொமஸ்டிக் அனிமல்ஸ், வீட்டில் வளர்க்கப்படுற விலங்குகள்லேருந்து இதை வித்தியாசப்படுத்தி காட்டுது. இது ஒரு ஆர்கானிக் மீட்டுன்னு கூட சொல்லலாம். என்ன காரணம்னா இது அதிகமான அளவு கெமிக்கல்ஸ், அதாவது மருந்துகள் பயன்படுத்துவதற்கான தேவை குறைவாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால இதை நம்ம அந்த மாதிரி சொல்லலாம். மிக வேகமாக பல்கி பெருகக்கூடியது. ஒரு வருஷத்துலேயே ஒரு தாய் முயல் கிட்ட இருந்து குறைந்தது முப்பத்தைந்துலேருந்து ஐம்பது குட்டிகள் வரை கூட நம்மளால் எடுக்க முடியும். அப்போ இது ஒரு ஹரிசான்டல் எக்ஸ்பான்ஷன். ஒரு காலத்தில் அதோட சந்ததியும் ஒரு இரண்டு தாய் முயலும் ஒரு ஆண் முயலுமாக ஒரு பண்ணையாளர்கிட்ட போய் சேருது அப்படின்னா அவர் ஒரு வருஷம் கழிச்சு அவர்கிட்ட குறைந்தது ஐம்பது முயல் வரையும் அவர்கிட்ட இருக்கும்.
ஒயிட் ஜெயிண்ட் இனத்தை சேர்ந்த முயலோட குட்டி சரியாக பன்னிரெண்டு நாள் தான் ஆகுது. டுவெல் டேஸ், பத்து நாளில் இது கண் திறக்கும். அதுக்கு முன்னாடி கண்ணு மூடின மாதிரியே தான் இருக்கும். முழுவதுமாக தாயை மட்டுமே சார்ந்து இருக்கும். பால் மட்டும்தான் இப்போதைக்கு இதோட உணவு.
இரண்டாவதாக நீங்கள் இப்போ பார்க்குறது சோவியத் சின்சிலா அப்படிங்கிற ஒரு இனம். சாம்பல் நிறத்தில் இருக்கிற இந்த இனம் வந்து இரண்டாவதாக நாங்கள் மிக சிறந்ததாக சொல்கிறது. இதுவும் ரொம்ப காலமாக பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு இந்த தென்னிந்திய கிளைமேட்டுக்கு எப்படி பொருந்தி போகுது அப்படிங்கிற ஸ்டடி பல கட்டமாக நடந்ததில் இது ஒரு மிகச்சிறந்த தாய் முயலாக நாங்கள் பார்க்குறோம். காரணம் என்ன அப்படின்னா இதோட தாய்மை குட்டிகளோட எண்ணிக்கையை லிமிட்டடாக இருக்கும். ஆறுலேருந்து எட்டு குட்டி. ஆனால் ஆறுலேருந்து எட்டு குட்டியும் காப்பாற்றுற விதம் மிகச்சிறப்பாக இருக்கிறதுனால இந்த இனத்தை தரைப்பகுதிகள், அதாவது சமவெளி பகுதிகளில் வெப்பம் கொஞ்சம் கூடுதலாக நிலவர பகுதிகளில் இந்த இனத்தை நம்ம பரிந்துரைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதோட தாய்மை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால குட்டிகள் இறப்பு முழுவதுமாக தவிர்க்கப்படும் இந்த இனத்தை பொறுத்தவரையிலும். இதோட வளர்ந்த முயலோட எடை நாலுலேருந்து நாலரை கிலோ வரையிலும் வரும். இதுவும் முதல்ல சொன்ன வெள்ளை ஜெயண்ட்டை போல தான் நாலு மாதத்துலேருந்து ஐந்து மாதத்துக்குள்ள பருவம் எய்தும். அதற்கப்புறம் இணை சேர்க்கலாம், ஆண் முயலோட இணை சேர்க்கலாம். இணை சேர்க்கும்போது உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு முப்பத்தஞ்சிலிருந்து ஐம்பது குட்டி வரலையும் தாராளமாக எடுக்க முடியும். இந்த முயல் நோய் எதிர்ப்பு திறனை பொறுத்தவரையிலும் மிகச்சிறந்த முயல் சொல்லலாம். சாதாரணமாக முயல்கள் ஏற்படுற சளி போன்ற தொந்தரவு கூட இந்த முயல்களில் ஏற்படுறது இல்லை அப்படிங்கிறதான் நம்ம இன்னும் கவனமாக தெரிஞ்சுக்க வேண்டியது. ஒரு முறை இடுற குட்டி இதுவும் அதே போல தான் ஐம்பது கிராம் நாற்பத்தஞ்சு கிராம் எடையோட பிறக்கிற குட்டி ஒரு ஆறு வாரத்தில் உங்களுக்கு எண்ணூறு கிராம் வரையிலும் வரும். எண்ணூறு எண்ணூற்றம்பது கிராம் வரையிலும் வரும். இதை ஒரு நூறு நாள் வளர்க்குறீங்க அப்படின்னா இரண்டரை கிலோ வரையிலும் கூட போகுது. முயலை பொறுத்தவரையிலும் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு காரணியை நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டியது முக்கியம். இது ஒரு அடிப்படையில் ஒரு குளிர் பிரதேச பிரயாணின்னு சொல்லலாம். பிராணியாக இருக்கிறதுனால, குளிர் பிரதேச பிராணியாக இருக்கிறதுனால குளிரான கிளைமேட்டுகளில் ரொம்ப குளிர் குளிராக இருக்கிற மாதிரியான பகுதிகளில் மிகச்சிறப்பாக வளரும். வெயில் அதிகமாக இருந்தாலுமே நம்ம வச்சு வளர்க்குற பகுதியில், அதாவது கூரை வச்சிருக்கிறீங்க, கொட்டகை வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கொட்டகைக்குள்ளே இருக்கிற வெப்பநிலையை, ஈரப்பதத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்க முடியுது. அதே போல் குறைந்த அளவிலான வெப்பம், குறைந்த அளவிலான பொருத்தமான ஈரப்பதம் நிலவர மாதிரி ஐம்பது முதல் எழுபது சதவீதம் வரை ஈரப்பதம் இருக்கிறது. வெப்பநிலை முப்பது டிகிரிக்கு மேலே போகாமல் இருக்கிற மாதிரி கொட்டகையோட வெப்பநிலையை உங்களால் மேலாண்மை செய்ய முடியுது அப்படின்னா தாராளமாக முயல் வளர்ப்பில் நீங்கள் ஈடுபடலாம். கண்டிப்பாக முயல் நல்ல விதமான லாபத்தை கொடுக்கக்கூடியது தான் இருக்குது.
இது இது வந்து சாதாரணமாக நீங்கள் தெரிஞ்சிருக்க வேண்டியது. முயலை பொறுத்தவரையிலையும் இனியும் பல இனங்கள் இருக்குது. நூற்றி இருபத்தி ஏழு இனங்கள் வரையிலும் இருக்குது. இந்தியாவை பொறுத்தவரையிலும் எட்டுலேருந்து ஒரு பத்து இனங்கள் வரையிலும் நடைமுறை நடைமுறையில் வச்சிருக்கிறாங்க. இதில் சிறந்ததாக சொல்லப்படுற இரண்டு இனங்களை பற்றி தான் நம்ம பார்த்துருக்கோம். இது இல்லாமல் மற்ற சில இனங்களும் மற்ற சில வண்ணங்களிலும் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. ஆனால் அவைகளோட இனப்பெருக்க திறன், வளரும் திறன், குட்டிகளை காப்பாற்றும் திறன், இவை எல்லாத்தையும் நம்ம கலந்து பார்க்கும்போது மிகச்சிறந்ததாக சொல்லப்படுறதுல முதல்ல வெள்ளை ஜெயண்டம், இரண்டதாக இரண்டாவதாக நம்ம சோவியத் சின்சில்லாவை நம்ம சொல்லலாம். இப்போ நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறதா நீங்கள் பார்க்குறது நியூசிலாந்து ஒயிட் அப்படிங்கிற ஒரு இனம். இந்த இனம் ஒரு ஆய்வக முயல் அப்படின்னு சொல்லலாம், லெபார்டரி பர்பஸ்க்கு. பட் இது இயல்பில் ஒரு இறைச்சி முயல் தான். சரியாக சொல்லணும் அப்படின்னா இதுவும் ஒயிட் ஜெயண்ட்டுக்கு நிகராகவே நாலுலேருந்து நாலரை கிலோ வரலையும் கூட அடல்ட் வெயிட் வருது. ஆனால் என்னென்னா இந்த முயலோட பிரச்சனை கடும் வெப்பம் நிலவும் பகுதிகளில் இதால் தாக்கு பிடிக்க முடியறதில்லை. அதே சமயத்தில் நிறைய சளி சார்ந்த தொந்தரவுகளும் இருக்கிறதுனால நம்ம இதை பரிந்துரைக்கிறது மலை பிரதேசங்களில், குளிர் நிலவர பகுதிகளில் நம்ம பரிந்துரைக்கிறோம். இதுவும் அந்த மற்ற முயல்களைப் போலவே எட்டுலேருந்து பத்து குட்டிகள் வரலையும் கூட இனப்பெருக்கம் செய்யும், கொடுக்கும். இந்த குட்டிகளை ரொம்ப கவனமாக காப்பாற்றி இறப்பு இல்லாமல் பார்த்துக்கிற விதத்தில் இது சோவியத் சின்சில்லாக்கு நிகராகவே சொல்லலாம். கண்கள் சிவப்பாகவும் அதே சமயத்தில் நல்ல நீளமான உடலும் கொண்டதாக இருக்கும். நல்ல எடை வரக்கூடிய இந்த இனம் குளிர் பிரதேசங்களில் நம்ம பரிந்துரைக்கிறோம். இப்போ நம்ம பா தூக்கிக்கிட்டு இருக்கிறது முயலை தூக்குற விதம் இப்படி தான். காதுகளை பிடிச்சு தூக்குறது அப்படிங்கிறது ஒரு தவறான முறை. அதோட கழுத்துக்கு பின்பகுதியில் இருக்கிற அல்லது தோலுக்கு பின்பகுதியில் இருக்கிற தோலை பிடிச்சி தூக்குவதன் மூலமாகவும் அதோட கீழ்ப்பகுதியை நம்ம இப்படி சப்போர்ட் பண்ணுவதன் மூலமாக இருந்துச்சுன்னா முயலை சரியான விதத்தில் கையாள முடியும். அப்படி நம்ம சரியாக தூக்கலை அப்படின்னா முயல் தன்னோட காலையோ அல்லது இடுப்பையோ காயப்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முயல் பண்ணையத்தில் இறங்குறவங்க முயலோட அடிப்படையான தேவைகள் என்ன, முயலோட செரிமான மண்டலத்தோட இயல்பு என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கிறது மிக மிக அவசியம். காரணம் என்னென்னா, சாதாரணமாக ஆடுகளோ மாடுகளோ வளர்க்குற பரிச்சயம் இருக்கிற ஆட்களுக்கு ஒரு ரூமினஸ் ரூமினேஷன் அசை போடுதல் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் முயலோட இறை செரிமான மண்டலத்தை பொறுத்தவரையிலும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அதோட மென்மலத்தை அதை சாப்பிட்றதன் மூலமாக தான் அதோட உணவு தேவை முழுவதுமாக பூர்த்தி ஆகும். அப்போ அதுக்கு தேவையான சில எசென்சியலான ரொம்ப ரொம்ப அவசியமான சத்துக்களை தெரிஞ்சிருக்கணும் நீங்கள். இப்போ நம்ம கையில் இருக்கிறது குதிரை மசால்னு சொல்லப்படுற ஒரு தீவன பயிர். இந்த தீவன பயிர் சாதாரணமாக கார நிலங்கள் அல்லது சுண்ணாம்பு சத்து நிறைந்த நிலங்களிலும் அதே போல் நீர் எளிதாக வடிஞ்சு போகிற நிலங்களிலும் மிகச்சிறப்பாக வருது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் மேற்கு மண்டலத்தில் மேற்கு மண்டலம் அதே போல் தருமபுரி, சேலம் போன்ற மாவட்டங்களிலும் மேற்கு மண்டலத்தில் மிகச்சிறப்பாக வருது. இது ஒரு தீவன பயிர்களின் ராணின்னு சொல்லலாம். ஏன்னா இதோட அதிகமாக இருக்கிற புரத அளவு, அதே போல் இதில் இருக்கிற மிக உகந்த நார்ச்சத்து, இந்த நார்ச்சத்தின் மூலமாக தான் முயலோட செரிமான மண்டலம் மிகச் சிறப்பாக செயல்படும். அப்படி சிறப்பாக செயல்படும் போது தான் முயலோட வளர்ச்சியும் இனப்பெருக்கமும் இயல்பாக இருக்கும். இதை வந்து நம்ம கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான உணவு தேவை முயலை பொறுத்தவரையிலும். இந்த இதற்கு மாற்றா மற்ற பகுதிகளில் வேற என்ன இருக்குது அப்படின்னு சொன்னாக்க வேலி மசால் அப்படிங்கிற ஒரு பயிர் இருக்குது, முயல் மசால் இருக்குது, தட்டாம்பயிர்னு சொல்கிற பயிர் வகை இருக்குது.
இது மட்டும் இல்லாமல் மரவகை தீவனங்களாக சொல்லப்படுற முருங்கை, அகத்தி, கிளரிசீடியா, சவுண்டல்னு சொல்லப்படுற சூபாபுல், இது போன்ற பல தாவரங்களும் புரதம் நிறைந்த தாவரங்களையும் பயன்படுத்துகிறாங்க. இது இல்லாமல் புல் வகைகளாக நிறைய கோஎஃப்எஸ்ன்னு சொல்கிற வெரைட்டி, கோ த்ரீ, கோ ஃபைவ் இது எல்லாத்தையும் பயன்படுத்துகிறாங்க. புல் வகைகளில் கொழுக்கட்டை புல்னு சொல்லப்படுற சென்ட்ரஸ் மிகச்சிறந்த பயிராக முயலை பொறுத்தவரையிலும் நம்ம பரிந்துரைக்கிறது. இது இல்லாமல் சாதாரணமாக வரப்புகளிலும் புல்வெளிகளிலும் கிடைக்கிற புற்களையும் நம்ம உணவாக பயன்படுத்த முடியும். புற்களை அதிகமாக பயன்படுத்துறதுனால உள்ள சிரமம் என்னன்னாக்கா அதில் இருக்கிற புரதத்தோட அளவு குறைவாக இருக்கிறதுனால புரத தேவையை நம்ம பூர்த்தி செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு வரும். அப்படி புரத தேவையை பற்றி நம்ம யோசிக்கும் போது சாதாரணமாக முயல் ஆடுகளில் பயன்படுத்துகிற மாதிரியோ அல்லது மாடுகளில் பயன்படுத்துகிற மாதிரியோ இருக்கிற கலப்பு தீவன கான்செப்டும் நம்ம முயல்களில் இருக்குது. இந்த கலப்பு தீவனத்தை பொறுத்தவரையிலும் இதில் மக்காச்சோளம், தவிடு, பிண்ணாக்கு, மற்ற தாதுப்புக்கள், உப்பு எல்லாம் கலந்து இதை தயார் பண்ணுறாங்க. மற்ற விலங்குகளுக்கு தர்ற இந்த பெல்லட் குச்சி தீவனத்தோட சைஸை காட்டிலும் இது சிறுசாக இருக்கும், சின்ன அளவிலாக இருக்கும். ரெண்டுலேருந்து மூணு மில்லிமீட்டர் தடிமன் இருக்கிற மாதிரியும் எட்டுலேருந்து ஒரு பத்து மில்லிமீட்டர் நீளம் இருக்கிற மாதிரியும் இந்த இந்த குச்சி தீவனத்தை நம்ம முயலுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்க வேண்டியது இருக்குது. இந்த தீவனத்திலேயே போதுமான அளவு நம்ம சத்துக்கள் வழங்குறதுனால, இதுலேயே தாதுப்புக்கள் எல்லாம் கலந்து கொடுக்கறதுனால இது உணவோட பெரும்பான்மையான தேவையை பூர்த்தி செய்யும். இது மட்டும் போதுமா அப்படின்னா கிடையாது. இதோட சேர்ந்தது பசுந்தீவனமும் தர வேண்டிய கட்டாயம் உண்டு. காரணம் என்னன்னா முயலுக்கு தேவையான நார்ச்சத்து, அதுவும் குறிப்பாக ஜீரணிக்க இயலாத நார்ச்சத்து தீவன பயிர்களில் இருந்தால் கிடைக்கும். அதை நம்ம சரியான அளவில் கொடுக்குறோம் அப்படின்னா தான் முயலோட ஜீரண தேவையும் உணவு தேவையும் உடல் தேவையும் பூர்த்தியாகும்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் எஸ் ஜெகவீர பாண்டியன் அவர்களை பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு எட்டு ஒன்று ஒன்று எட்டு ஆறு ஆறு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.